Hi guys, welcome back to channel. எல்லாருக்கும் வந்து குட் மார்னிங். இன்றைக்கி வந்து சாட்டர்டேனால ஒர்க் இல்லை. சரி, வீட்டில் என்ன சமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தோசை சுட்டு கொடுக்க சொன்னால் தோசையை நம்மளை சுட்டு சாப்பிட சொல்கிறானுங்க. சரி வாங்க, நம்ம தோசை சுட்டு சாப்பிடுவோம். அப்படியே கிச்சன் டூரை பாருங்கள். மாவெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டானுங்க. என்னோடய பேச்சுலர்ஸ் நிலமை இப்படி தான் போல இருக்குது. சரி வாங்க, நம்மளே தோசை சுட்டு சாப்பிட்லாம். கைஸ் வச்சுருக்காங்க. சரி, நம்ம ரெண்டு தோசை தான் சுட்டு சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துல போய் ஹோட்டலில் நம்ம சாப்பிட்றதுனால வந்து காலைல வந்து சின்ன லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் தான், நைட்டு வந்து சப்பாத்தி அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். மத்தியானம் நம்ம ஷூட் பண்ணுறதுனால, வேலையெல்லாம் முடிச்சு ஷூட் பண்ணுறதுனால நம்ம வந்து நிறைய நான்வெஜ் சாப்பிட்றதுனால காலைல நைட்டு மட்டும் லைட் டின்னர் மட்டும் பண்ணிடுவோம். சரி, எல்லாரோட பேச்சுலர்ஸ் எல்லாமே இதுதான். அவங்க பிஸியாக இருந்தாலும் நமக்கு சுட்டு தர மாட்றானுங்க. சரி, நம்ம சுட்டு சாப்பிடுவோம் வாங்க. நீங்களும் இந்த மாதிரி யாருன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது கமெண்டில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நமக்கு எந்த ஷூட் கிடையாது. சரி, இது ஒரு vlog எடுத்து தான் நம்ம போடுறேன். எல்லா எல்லா பீப்புளோட இதே இதாக தான். காலைல எழுந்தா வீட்டை நமக்கு எதுவும் செஞ்சு தர மாட்டானுங்க. அந்த மாதிரி யாருன்னா ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, தோசை சுட்டு சாப்பிடுவோம். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஓகே, ஆக்சுவலாக வந்து இது வந்து ஃபுட் வீடியோ கிடையாது. எல்லாரோட பேச்சுலர்ஸ் எல்லாமே இப்படி தான் சொல்கிறது தான் அந்த வீடியோ. நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கமெண்ட் அடிங்க. கைஸ், நிறைய ஃபுட் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சூடாயிருச்சு, நல்லா மாவை கரைச்சிடும். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெயை தடைப்போம். ஆக்சுவலாக வந்து வெங்காய தோசை தான் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஸோ கைஸ், மிளகா பொடி வச்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன். அது வந்து ஆயில் சேர்க்கறதுனால நம்ம வந்து என்ன குழம்பு வச்சுக்கலாம்னு பார்ப்போம். கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாமே வச்சுருக்காங்க. காரக்குழம்பு மாதிரி தெரியுது. அட்டாட்டாடா கைஸ், கருவாட்டு குழம்பு வச்சுருக்கானுங்க. சூப்பர். நான் கார குழம்பு நினச்சேன். சரி ஓகே, இதை வச்சு நம்ம அதை மேக் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம். கைஸ் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கைஸ் இங்கே பாருங்க, கருவாடு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகே, எடுத்துக்கிட்டு ஒரு டிப்பு. அப்பா என்ன டேஸ்ட்டு இந்த கருவாட்டு குழம்புக்கும் தோசைக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.